யாழ்ப்பாணம் கந்தர்மடத்தை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த முருகேசு தனபாலன் அவர்கள் 5-9-2024 வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான முருகேசு கனகேஸ்வரி தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான தங்கராசா சிவஞான சரஸ்வதி தம்பதியினரின் பாசமிகு மருமகனும், காலம் சென்ற ஹோசாலா அவர்களின் பாசமிகு கணவரும், தனுசலா சிவனுஜா ஆகியோரின் அன்பு தந்தையும், சஞ்சு கபிலன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், சிவபாலன், காலம் சென்ற தேவபாலன், குணபாலன், சந்திரபாலன், ஜீவச்சந்திரமணி, சுந்தரபாலன், காலம் சென்ற கிருஷ்ணபாலன், நந்தபாலன், விஜயபாலன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், ராஜராஜேஸ்வரி, ராஜகுலதேவி, கௌரி, ராஜேஸ்வரி, ஞானதேசிகன், கமலவதனி, பிரசாந்தினி, ஜெயந்தி ஆகியோரின் மைத்துனரும், டெனிஸ், கிரிஷ், அனனிகா ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.